ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, லோட்டஸ் க்ரீமில் வந்து நம்ம நைட் க்ரீம் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா ஒயிட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் ஆக்குங்க. இது வந்து ஒரு நைட் க்ரீம் தாங்க. இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி கிராம் வந்து நம்மளுக்கு த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு கிடைக்கிது. இந்த க்ரீம் வந்து நம்மளுக்கு வந்து அமேசான், நைக்கா அந்த மாதிரி எல்லா ஆஃப்லைன் ஆன்லைன் எல்லா இதுலேயுமே கிடைக்குதுங்க. இது வந்து எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்து ஓகே ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நம்ம நைட் க்ரீமாக யூஸ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்குது. இது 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 வந்து கண்டிப்பாக ஒரு நைட் க்ரீம் தான். இது நைட்டில் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இது வந்து இந்த க்ரீம் வந்து நல்லா ஒரு லைட் வெயிட்டாக தான் இருக்கும். அதில் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு கொடுத்தோன்னா ஃபேஸ் வந்து நம்மளுக்கு நல்லா ஒரு கூலிங்காக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிரைட்னஸாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது செவன் டேஸ் இது செவன் டேஸில் நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா ஒயிட்டாகவும் நல்லா லைட்டிங்காகவும் ஆக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது யூஸ் பண்ணுறப்ப உண்மையிலே செவன் டேஸில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது உண்மைதாங்க. இது இந்த இது வந்து நம்ம நம்ம ஃபேஸில் வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு பக்கம் ஒயிட்டாக ஒரு பக்கம் பிளாக்காக அப்படி வந்து நம்மளோட ஃபேஸில் அங்கங்கே வேறு மாதிரி இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணுறப்ப நல்லா ஈவன் டோனாக ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா ஒரு ஈவனாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து இந்த இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஹெர்பிள் தான், ஒரு நல்ல ஒரு இயற்கையான இன்க்ரீடியன்ஸே கலந்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராதுங்க. அது மட்டும் இல்லை, கரும்புள்ளிகள் ஃபேஸில் இருந்தால் அதெல்லாம் போயிருங்க. இது வந்து நம்ம வந்து ரெகுலராக, அதாவது ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணிட்டு விடவே கூடாது. ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் அதோட ரிசல்ட் நம்மளுக்கு வந்து சூப்பராக நல்லாவே தெரியும். ஃபேஸ் நல்ல ஒரு ஒயிட்னிங்காகவும் நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்லா சூப்பராக க்ளோவாக நல்ல ஷைனிங்காக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து இந்த க்ரீம் வந்து இது இது வந்து லைட்டாக ஒரு லைட் வெயிட் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வந்து ரொம்ப இதாக தெரியவே தெரியாது, நல்லாயிருக்கும். ஒரு வெள்ளை அடித்த மாதிரி அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நைட் க்ரீமாக யூஸ் பண்ணுங்கள். அது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து பழைய நிலைமைக்கே வந்துடும். அதனால் நீங்கள் ரெகுலராக அந்த இந்த க்ரீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு நாள் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டு திருப்பி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் பிரயோஜனமே இல்லைங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பரான ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபேஸ் நல்ல ஒரு லுக்காக நல்லா இறந்த செல்கள்லாம் போய் ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் பண்ணுங்கள். Thank you.